வணக்கம், எம்கே mushroom farm மதுரையிலேருந்து நான் விக்னேஷ். புதுசாக கூரை செட்டுக்கு ஆல்டர்னேட்டிவாக நம்ம ரெடி பண்ணியிருக்க செட்டு தான் இந்த மாடல் செட்டு. ஸோ ஒரு ஃபிக்ஸடாக ஒரு செட்டு வேணும். ஸோ அதை வந்து ரீசர்வீஸ் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடாது, கொஞ்சம் கூலிங் கரெக்டாக மெயின்டைன் ஆகணும் அப்படின்றதுக்காண்டி நம்ம நமக்கு ஏற்றாப்புல நம்ம கிளைமேட்டுக்கு ஏற்றாப்புல ஸோ எப்படி இது பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் ஸோ இந்த செட் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். செட்டோட ஒர்க் வந்து ஆல்மோஸ்ட்டு கம்ப்ளீட் ஆகிருக்கு. இன்னும் கொஞ்சம் சின்ன சின்ன ஒர்க்கு இருக்குது. ஸோ அதனால தான் இன்னும் ஃபுல்லாக வீடியோ போடாமல் இருந்தேன். பட் இருந்தாலும் முக்கியமான ஒர்க்லாம் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ செட்டு பார்க்கலாம் எப்படின்னு இருக்குன்னு. செட்டு டோட்டலாகவே பார்த்தீங்க அப்படின்னா அலுமினியம் பபுள் ஷீட்டில் கவர் பண்ணியிருக்கோம். So cooling pad system, so ஆப்போசிட்டில் வந்து ஃபேன் சிஸ்டம். ஸோ மேபி ஒரு சிலருக்கு தெரியும் கூலிங் பேட் சிஸ்டம் வந்து எதுக்கு அப்படின்னா, உள்ளே இருக்க அங்கிட்டு இருக்கக்கூடிய இது மூலியமாக அப்படி வாட்டர் வந்து ட்ராப்ஸ் ட்ராப்ஸாக வரும்போது இது ஒரு சில்னஸை க்ரியேட் பண்ணும். ஸோ இந்த சில்னஸ் வந்து ஆப்போசிட்டில் இருக்க ஃபேன் ரன்னிங்கில் இருக்கும்போது இதில் இருக்க சில்னஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து நமக்கு வந்து செட்டுக்குள்ளே ஃபுல்லாமே கவர் ஆகும். ஸோ இந்த மாதிரி செட்டப் தான் பண்ணியிருக்கோம். மேலே ஃபுல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா கம்பியில் தான் பண்ணியிருக்கோம். ஸோ ஏன்னா ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கணுன்றக்காண்டி ஃபுல்லாமே ஜிஐ பைப்ஸ் தான். ஸோ அந்த பைப்ஸ் ஃபுல்லாமே ஜிஐ தான். ஸோ கொஞ்சம் காஸ்ட்லி ஹெவியாக தான் இருந்துச்சு. பட் இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி ஃபுல்லாக வந்து ஜிஐ பைப்பில் தான் பண்ணியிருக்கோம். இது இல்லாமல் இன்னும் சில விஷயங்கள் வந்து இதில் அப்டேட் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ அந்த ஒர்க்கு தான் கொஞ்சம் நமக்கு மெட்டீரியல்ஸ் எல்லாமே வந்து நார்த்துலேருந்து தான் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். ஸோ நமக்கு இங்கேருந்து பண்ணலை. ஸோ அந்த ரீசன்னால் ஒவ்வொருதும் கொஞ்சம் கொஞ்சம் டிலே ஆகிக்கிட்டு இருக்குது. மித்தபடி வந்து உள்ள ஒர்க்கு ஓரளவு கம்ப்ளீட்டு. ஓகே, ஸோ இந்த மெத்தடில் பார்த்தீங்க அப்படின்னா டெம்பரேச்சர் நம்மளால் கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்க முடியும். இதில் இருபத்தி அஞ்சு டிகிரி டெம்பரேச்சர் வரைய நம்மளால் கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்க முடியும். அதே மாதிரி ஹியூமிடிட்டி ஈரப்பதம் பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு நைன்ட்டி ப்ளஸில் வந்து பண்ண முடியும். இதில் வந்து நிறையா வந்து அட்வான்டேஜ் இருக்குது, டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது. நான் வந்து இந்த செட்டு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா சில பேர் இந்த மாதிரி செட்டு வந்து அனலைஸ் பண்ண சில பேர்கிட்ட கேட்டிருந்தேன். ஸோ அவங்க வந்து சில ஃபீட்பேக்ஸ் எனக்கு கொடுத்தாங்க. ப்ளஸ் ஆர் மைனஸ் நிறையாவே சொன்னாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மைனஸ் இருந்துச்சு, ஒரு சில ப்ளஸ் இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு ஒரு த்ரீ இயர்ஸ்க்கு முன்னாடி அந்த செட் இந்த பண்ண வேண்டியது. பட் வந்து நிறையா விஷயங்கள் வந்து நமக்கு டவுட்டாகவே இருந்தனால நம்ம இதை பண்ணலை. பட் இப்போ வந்து ஒரு பண்ணிடலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் தான் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ இதுவரையாக அவங்க மற்றவங்க சொன்ன அந்த ப்ளஸ் ஆர் மைனஸ் வந்து நம்ம வந்து இதில் வந்து பண்ணணும், இது வரக்கூடாது அப்படின்றனால கொஞ்சம் யோசிச்சு பொறுமையாகவே தான் பண்ணியிருக்கோம். இந்த கூலிங் சிஸ்டம் வந்து ஹைடெக் மெத்தட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது நார்மலாக ஏர் கூலரில் இருக்க மாதிரி தான். ஸோ கூலிங் ஃபேனில் வந்து வாட்டர் வந்து ரொட்டேஷன் ஆகும்போது ஆப்போசிட் சைடில் வந்து ஃபேன் போகும்போது கூலிங்கான காற்று போகும். இது நான் இதுதான் கான்செப்ட்டு. பட் நம்ம கிளைமேட்டுக்கு இது செட் ஆகுமா? இது வந்து மோஸ்ட்லி கேரளாவில் பண்ணுறாங்க. கேரளாவில் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அவங்க கிளைமேட் வேறு, ஸோ நம்ம கிளைமேட் வேறு. அவங்களுக்கு வந்து மோஸ்ட்லி நல்லா சில்னஸானதாக இருக்கும். ஸோ அதனால் இது ஈஸியாக மெயின்டைன் ஆகுது. நம்ம கிளைமேட்டுக்கு மெயின்டைன் ஆகாது.
நிறையா கரண்ட் பில் வரும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. பட் அதெல்லாம் வந்து எப்படி அதை சால்வ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஸோ அதுக்கேற்றாப்புல இந்த செட்டை நம்ம க்ரியேட் பண்ணியிருக்கோம். இன்னும் சில விஷயம் கூலிங் கார்டு அப்டேட் பண்ணியிருக்கோம். அது வந்து கூடிய சீக்கிரம் அதை எல்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டு ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ஒரு வீடியோ ஃபுல்லாக ஏ டு ஜெட் கம்ப்ளீட் பண்ணிட்டு ஒரு வீடியோ போடுறேன். இதுக்கு முன்னாடி ஜஸ்ட்டு ஒரு சின்ன வீடியோ போட்டிருந்தோம். ஆனால் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, கொஞ்சம் சீக்கிரம் போடுங்க, என்ன வீடியோ, நம்ம புது செட்டு போடலான் இருக்கேன் அப்படின்ட்டு. இது டோட்டலாகவே வந்து நம்ம லோக்கல் லேபர்ஸ் வச்சு நம்மளாக பார்த்துக்கிட்டது. இதுக்கு தனியாக வந்து போடுற ஆள் வந்து செட் ஆகலை. அப்படி செட் ஆனாலும் ரொம்ப காஸ்ட் வைஸ் அதிகமாக கேட்டிருந்தாங்க. இந்த செட்டு கம்ப்ளீட் ஆகிறதுக்கு எவ்வளோ காஸ்ட் ஆகுது அப்படின்னா சொல்கிறேன், அடுத்த வீடியோ சொல்கிறேன். ஏன்னா நான் இன்னும் டோட்டலாக கம்ப்ளீட் பண்ணல. நான் நினச்ச மாதிரி இன்னும் சில விஷயங்கள் இதில் இருக்குது. இந்த மந்த் லாஸ்ட்டுக்குள்ளே இந்த செட்டு ஸ்டார்ட் ஆயிரும். ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னா பெட்டை ஏற்றிட்டு மறுபடியும் ரீ ஒரு வீடியோ ஃபுல்லாக போடுறேன். ஸோ அந்த வீடியோவில் இந்த செட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் போடுறேன். இதுக்கு வந்து நம்ம வந்து மெட்டீரியல்ஸ் வந்து நம்ம ஏரியாவில் வந்து இந்த மாதிரி செட்டு போடும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மெட்டீரியல் வெளியே போடக்கூடிய இந்த ஒயிட் கலர் மெட்டீரியல் இருக்கு இல்லையா, ஸோ அதில் வந்து நார்மலாக அந்த சேலம் சைடில் வாங்கி போடுறாங்க. ஸோ அதெல்லாம் கிடையாது, இது ப்ராப்பரான மெட்டீரியல். இது ஒரு சைடு பிளாக்கும், ஸோ அனதர் சைடு ஒயிட் இருக்கும். ஸோ இந்த மெட்டீரியல் உள்ளே வந்து கூலிங் பேடு, இந்த கூலிங் பே சாரி அலுமினியம் ஷீட். இந்த அலுமினியம் ஷீட்லேயுமே பார்த்தீங்கன்னா நிறையா விஷயங்கள் இருக்குது. நிறையா ஃபேக்காக நிறையா விஷயங்கள் இருக்குது. அது ஒவ்வொரு விஷயமும் வந்து பார்த்து பார்த்து பண்ண வேண்டியதாக இருக்குது. இல்லைன்னா ஈஸியாக நம்ம ஏமாறுற மாதிரி தான் ஃபஸ்ட் டைம் பண்ணுறதுனால. நான் ரன்னிங்கில் இல்லை, அதனால் வேர்க்குது. ரன்னிங்கில் இருந்தால் வேர்க்காது. ப்ளஸ் நம்ம டோர் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கோம். இந்த செட்டப்பில் வந்து ஃபுல்லாக ஏர் டைட்டில் இருக்கணும். இது வந்து ஏட்டு ஒரு ஒரு இன்ச்சு கூட வந்து வெளியே இருந்து காற்று வராது. நம்ம கூலிங் பேட் மூலியமாக கூலிங்கான காற்று மட்டும் ரன்னிங்கில் வரும். ஸோ மற்ற டைமில் வந்து ஃபுல்லாக க்ளோஸில் இருக்கும். அதனால் வந்து வேறு எங்கேருந்தும் ஒரு காற்று வராது. ஹீட்டான காற்று சப்போஸ் வந்துருச்சு அப்படின்னா அந்த ஹீட்டு வந்து உள்ளே வந்து மெயின்டைன் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த விஷயங்கள் இருக்குது. நான் நிறைய விஷயங்கள் இருக்குது ப்ளஸ் மைனஸ், அதை எப்படி மெயின்டைன் பண்ணணும், இதில் இருக்க மெட்டீரியல்ஸு, யூஸ் பண்ணக்கூடிய கம்பி எல்லாமே ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து பண்ணுற மாதிரி தான் இருந்துச்சு. ஃபுல்லாக டீட்டெயிலாக ஒரு வீடியோ போடுறேன். இப்போதைக்கு நான் கூலிங் பேடை ரன் பண்ணி ஃபேனை ரன் பண்ணேன் அப்படின்னா பேச முடியாது, பேசுகிறது கேட்காது. ஸோ அதனால் அதை ரன் பண்ணலை. தனியாக ஒரு வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன். இனிமேல் கொஞ்சம் பார்ட் பார்ட்டாக ஒரு சின்ன சின்ன பிட் வீடியோவாக கூட நம்ம இந்த செட்டப்பை பற்றி செட்டை பற்றி அப்லோட் பண்ணலாம். நிறைய பேர் வீடியோ கேட்டுக்கிருந்தீங்க, செட் எப்படி இருக்குது பார்த்துட்டு சொல்லுங்கள், எந்த மாதிரி போட்டிருக்கோம் அப்படின்ட்டு. உங்களோட இதில் இந்த மாதிரி செட்டு நீங்கள் ஆல்ரெடி போட்டிருக்கீங்க இல்லை பார்த்துருக்கீங்க அப்படின்னா ஸோ இதில் என்ன ப்ளஸ் ஆர் மைனஸ் இருக்குது, ஸோ அதையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். மறக்காமல் பாய்.